ஜென்ரலாகவே மக்கள் என்ன பயன்படுத்துறாங்கன்னா தேங்காய் நார் நர்சரி மட்டும் இல்லை, வீடு மாடி தோட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் வந்து அவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்னா காயர் பித்து அப்புறம் வந்து மண் இதை மட்டும் கலந்தே வந்து யூஸ் பண்றாங்க.
ம்.
இந்த காயர் பித்தோ மண்ணோ அதுல வந்து இந்த தழைமணி சாம்பல் சத்துலாம் இருக்காதுங்க.
ம்.
இது வந்து ஒரு மீடியம் தான், ஒரு செடி வைக்கிறதுக்கான ஒரு மீடியம் தானே தவிர்த்து பயன்படும். அதே மாதிரி வந்து வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, தண்ணியை தக்க வைக்கிற தன்மையும் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நார் சத்து இருக்கிறதுனால நமக்கு தண்ணி தக்க வைக்கிற தன்மையும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல தழைமணி சாம்பல் சத்து இருக்கிறதுனால அது வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து மாடி தோட்டத்துக்காக நார் சத்து அதிகப்படுத்தி அது கூட வந்து வேப்ப புண்ணாக்கு ஃபெர்மெண்ட் பண்ணி நம்ம கொடுக்கறதுனால நமக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு இது வந்து ஒரு பக்காவான ஒரு டூலா இருக்கும் சார் இந்த மாதிரி ஹைப்பர் என்ரிச்.
ம். ஓகே.
ஸோ இது ஒன்றும்
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
அண்ணா உங்களோட பெயர், அப்புறம் நம்ம எந்த ஊர்ல இருக்கோம் சத்த ஃபர்ஸ்ட் சொல்லிருக்கேண்ணா.
யமுனா நர்சரி சத்திரத்திலிருந்து பேசுகிறோம்.
சரிங்கண்ணா.
யமுனா நர்சரியில இருந்து பேசுகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம நர்சரியில் வந்து மண் மூலியமாகவும் தே தேங்காய் நார் மூலியமாகவும் நாங்கள் ப பாக்கெட் பண்ணி பதி பதியம் போடுவோம்.
சரிங்கண்ணா.
ஸோ எருவில் கலந்து போடுவோம். அப்படி போடும்போது வந்து அதுக்கு அதுக்கு அதில் இருந்த வீரியத்தை விட இந்த பயோ எஸ்எல்ஆர் ஆர்கானிக் மருந்து கொடுத்ததுலேருந்து நல்லா இயற்கையாக மரம் செடி செடி வந்து நல்லா வேர் பிடிச்சி நல்லா துளிர் விட்டு நல்லா இயற்கையாக வருது.
ம். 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 சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
ஸோ நிறைய டெத்து ஆகலை இந்த செடி வந்து.
ஓகே.
இந்த மருந்து வந்து ஆர்கானிக் மருந்து வந்து நல்லா வளர்ச்சியாக இருக்குது.
ம்.
கஸ்டமருக்கு நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால் வந்து இந்த மருந்து வந்து ஒன் இயராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
பயன்படுத்தி.
இதை ரெக்கமெண்ட் பண்ணது வந்து விக்னேஷ் சார் சொன்னார்.
சரிங்கண்ணா.
அதுலேருந்து பண்ணது வந்து பார்த்தாக்கா நல்லா இருக்குது, நல்லா ஃபியூச்சர் நல்லா இருக்குது.
சரிங்க.
செடி வந்து நல்லா வேர் விட்டு நல்லா நிறைய டெத் ஆகலை.
ஓகே.
இப்போ ஒரு பத்தாயிரம் கன்று பதியம் போடுறோம் அப்படின்னாக்கா அதில் அந்த அளவுக்கு டேமேஜ் வரல.
சரி சரி.
ஸோ நல்லா நல்ல குட் குவாலிட்டியாக இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு தோராயமாக வந்து ஒரு கண்ணுக்கு எவ்வளோ விதமான ஒரு உரம் கொடுப்பீங்க நம்ம எஸ்எல்ஆர் பயோ ஒன்றுங்கிறது?
நாங்கள் வந்து மண்ணோட வந்து மண் எவ்வளோ அளவு எவ்வளோ அளவோ அதே மாதிரி அந்த ஆர்கானிக் மருந்தும் ஈக்குவலாக மிக்ஸ் பண்ணி நாங்கள் ம மண்ணை யூஸ் பண்ணுறோம், பேக் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
ஸோ அதுதான் கரெக்டான தோதாக இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ இது வந்து வாடிக்கையாளர்களோட மத்தியில் இது எப்படி இருக்குது பார்க்கும்போது மற்றவங்கள?
நல்லா சாட்டிஸ்ஃபைடாக குட் குட் குவாலிட்டி. துளிர் வந்து நல்லா கிரீன் கலரில் நல்லா சேஃபாக இருக்குது.
சரிங்கண்ணா.
இதுக்கு முன்னாடி மண்ணில் போடும்போது கொஞ்சம் டல்லேஷனாக இருக்கும், எருவு கலந்து போடும்போது.
ஓகே. ம்.
இந்த மருந்து போடுறது வந்து கொஞ்சம் தெளிவாக நல்லா சூப்பராக இருக்குது.
சரி. அப்போ மற்ற நர்சரியை கம்பேர் பண்ண கூட நம்ம நர்சரியில் வந்து அதிகமாக எடுக்கிறாங்க.
நல்லா இங்கே நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. சவுக்கன்று இருக்குது, செம்பருத்தி, பாரிஜாதம், இந்த மாதிரி பூச்செடி நிறைய மோர் தானே இருக்குது.
ம். சரிங்கண்ணா.
அது வந்து துளிர் வந்து நல்லா டெத்துன்றதே இல்லை, நல்லா குட் சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது கஸ்டமர் கிட்ட.
ஓ. சரி.
எல்லாரும் நிறைய விரும்பி வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே.
இது வந்து எப்படின்னாக்கா நம்ம நர்சரிக்கு வர கஸ்டமர் வாடிக்கையாளர்கிட்ட அனைத்து பேர்கிட்டையும் இந்த மருந்து பயோ ஆர்கானிக் மருந்தை வந்து நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
ம். ம்.
ஏன்னா இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக நல்லா இருக்குது.
ம்.
இப்போ நாங்கள் போடுற ஈக்குவல் அளவுக்கு எவ்வளோ போடணுன்றத கஸ்டமர் கிட்ட நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம். இதையே பர்ச்சேஸ் பண்ண சொல்கிறோம்.
ஓகே.
ஸோ மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது.
அதாவது நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு வரும்போது தான்
இயற்கை விவசாயத்துக்கு திரும்பும் போது இது ஒரு குட் ஃபீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது.
கண்டிப்பாக வந்து மக்களுக்கும் இயற்கையான உணவுகளையும் கொடுக்க முடியும். அதோட இல்லாமல் மண்ணோட தரமும் கெடாமல் அடுத்தடுத்த தலைமுறைக்குமே.
இயற்கையான உணவு கெடாம சூப்பராக இருக்குது.
சரிங்கண்ணா, ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்கண்ணா.
நன்றிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உரத்துல நட நாற்று வச்ச நர்சரி கன்றுகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேட்பட்டுக்கு போயிட்டு இருக்கு. இந்த லோடு எல்லாமே சேட்பட்டுக்கு போயிட்டு இருக்கு. ஸ்டெம்மோட திக்னஸை கூட நீங்க பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கன்றுகள், பட் நீங்க ஸ்டெம்மோட திக்னஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அது அதே மாதிரி இதோட கலர் பாருங்க, நீங்க வந்து நல்லா டார்க் ப்ரௌனா இருக்கு பாருங்க. சும்மா வந்து லைட் பச்சையா இல்லாம டார்க் ப்ரௌனா இருக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த கார்பன் இன்கல்கேஷன் தான். அதே மாதிரி இந்த மஞ்சள் அடிக்காம இருக்கிற காரணம் இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள், இந்த மெக்னீசியம், மேங்கனீஸ், சல்ஃபர், போரான் இதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மஞ்சள் அடிக்காதுங்க இந்த செடிகள். சார் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க இந்த நர்சரியில் ஜென்ரலாகவே மக்கள் என்ன பயன்படுத்துறாங்கன்னா தேங்காய் நார், நர்சரி மட்டும் இல்லை, வீடு மாடி தோட்டமா இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் வந்து அவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்னா காயர் பித்து அப்புறம் வந்து மண் இதை மட்டும் கலந்தே வந்து யூஸ் பண்றாங்க.
ம்.
இந்த காயர் பித்தோ மண்ணோ அதுல வந்து இந்த தழைமணி சாம்பல் சத்துலாம் இருக்காதுங்க.
ம்.
இது வந்து ஒரு மீடியம் தான், ஒரு செடி வைக்கிறதுக்கான ஒரு மீடியம் தானே தவிர்த்து அது வந்து ஒரு நியூட்ரிஷன் சப்ளை பண்ற ஒரு பொருள் கிடையாது.
ஓகே. ம்.
இப்போ இதே வந்து ஒரு மாட்டு சாணத்தை கலந்து வைக்கிறதோ தொழு உரத்தை கலந்து வைக்கும் போதாவது அதுக்கு ஒரு வகையான வந்து உங்களுக்கு ஒரு சத்துகள் கிடைக்கும்.
ம்.
பட் இந்த மாதிரி வெறும் ஒரு காயர் பித்து, அதாவது ஒரு தேங்காய் நார், வெறும் மண்ணை மட்டும் அவங்க கலந்து வைக்கும் போது நர்சரியில் அவங்க வச்சுட்டு இருக்கும்போது அது ஒரு மீடியம், அது ஒரு ஒரு வகையான ஒரு பேஸ்மெண்ட்டாக தான் செயல்படுமே தவிர்த்து அது எந்த ஒரு சத்தும் தராது. பட் நம்ம உரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையாக நமக்கு பயன்படும்.
ம்.
ஒன்று வந்து ஒரு மீடியமாகவும் பயன்படும், அதே மாதிரி வந்து வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, தண்ணியை தக்க வைக்கிற தன்மையும் நம்ம கிட்ட இருக்கு. அதே மாதிரி நார் சத்து இருக்கிறதுனால நமக்கு தண்ணியை தக்க வைக்கிற தன்மையும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுல தழைமணி சாம்பல் சத்து இருக்கிறதுனால அது வந்து அதுக்கான உங்களுக்கு நியூட்ரிஷனும் சப்ளை பண்ணும் நம்மளோட உரம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டி த்ரீ டைமென்ஷனில் வந்து நம்ம வந்து உரம் வந்து நர்சரிக்கு வந்து பயன்படுது சார்.
ஓகே.
ஸோ வந்து நம்ம தேங்காய் நார் மற்றும் மண்ணை கலந்து பயன்படுத்துறதை விட அதே மாதிரி ஒரு சாணத்தை அப்படியே டைரெக்டாக போட்டு சூடு ஏற்படுத்துறது, நம்மள மாதிரி இந்த கம்போஸ்ட்டை பயன்படுத்தும் போது ஒரு த்ரீ டைமென்ஷனில் முக்கோண வடிவில் நமக்கு வந்து தண்ணி தக்க வைக்கிற தன்மையும் கிடைக்குது, நமக்கு வந்து நியூட்ரிஷன் அதாவது வந்து சத்துகளும் கிடைக்குது மண்ணுக்கு.
ம்.
அதே மாதிரி தன் இது ஒரு மீடியமாகவும் அது செயல்பட்டு ஒரு நர்சரி ஒரு குழந்தை வளரும் போது அதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சத்து கொடுக்குற ஒரு பொருளாக இது அமையுது சார் நம்ம கம்போஸ்ட்.
அதாவது நம்ம நர்சரிக்கு மட்டும் பயன்படுத்தாம இதை மாடி தோட்டத்துக்கும் பயன்படுத்தலாம்.
ஆ கண்டிப்பா மாடி தோட்டத்துக்கு நிறைய பேர் வாங்குறாங்க சார். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஹைப்பர் என்ரிச்டு பேக்னு அஞ்சு கிலோ பேக்ல கொடுக்குறோம் சார்.
ஓகே ஓகேங்க சார்.
இது பாத்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்கா வந்து மாடி தோட்டத்துக்காக நார்ச்சத்து அதிகப்படுத்தி அது கூட வந்து வேப்ப புண்ணாக்கு ஃபெர்மெண்ட் பண்ணி நம்ம கொடுக்கறதுனால நமக்கு வந்து மாடி தோட்டத்துக்கு இது வந்து ஒரு பக்காவான ஒரு டூலா இருக்கும் சார் இந்த மாதிரி ஹைப்பர் என்ரிச்டு.
ம். ஓகே.
ஸோ இது ஒன்றும் இல்லை, நீங்க கொஞ்சம் மண் ஒரு அதாவது வந்து ஒரு twenty five percentage thirty percentage மண், மீதி இந்த கம்போஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம மாடி தோட்டத்துக்கு வச்சாலே உங்களுக்கு பக்காவான ரிசல்ட் கொடுக்குங்க சார்.
ம். ம்.
இது கார்டன்ஸ்க்குலாம் இது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
சரிங்க சார். ஓகேங்க சார்.